தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 29.06.2021 செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 7, 9, 11 ஆகிய வீடுகளை இன்று பார்த்து கொண்டுள்ளார். 9 குடைய சூரியனும் குருவால் இன்று பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் குரு பகவானோடு இன்று சந்திர பகவான் இணைந்துள்ளார். பாக்கியாதிபதிக்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் இன்று குரு பார்வை கிடைக்கப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையுடனும் காணப்படும். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இன்று ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்புடன் நடந்து கொள்ளும் யோகமான நாளாக இன்று அமையப்பெறுகிறது. இதில் அதிர்ஷ்டம் என்பது நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கும் காரியங்களை குறிக்கும். ஒருவேளை நீங்கள் மாணவர்களாக இருந்தால் உங்களது கல்வியில் நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்புகள் என்று அமையப்பெறும். மேலும் திருமணம் சம்பந்தமாக அனைவரும் முயற்சி செய்து கொண்டிருந்தால் இளைஞர்களுக்கு இன்று திருமணம் கைகூடி வரும் நாளாக இருக்கும். மேலும் நீங்கள் தொழிலில் வளர்ச்சி பெற வேண்டிய புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு வருகின்றால் இன்று தாராளமாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். அல்லது உங்கள் குழந்தைகளின் திருமணத்திற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தால் அதுவும் இன்று நடைபெறும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது கருத்துக்களை மற்றவர்கள் மதித்து அதை ஏற்றுக்கொண்டு செயல்படும் ஒரு பொன்னான நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பானதாகவே அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் மிகவும் பரபரப்பாக காணப்படுவீர்கள், சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். உங்களது நெருங்கிய நண்பர்கள் மற்றும் அண்டை வீடு ஆகியோருடன் நீங்கள் அனுசரித்து பகைமையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே இன்று உங்களுக்கு சிறந்த ஒரு சாதனையாக இருக்கும். ஏற்கனவே உறுதியான சில காரியங்களில் நீங்கள் இன்று திடீர் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய சூழ்நிலை இன்று உருவாகிவிடும். நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த நீதிமன்ற வழக்குகள் இன்று உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். அடுத்து நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்களுக்கு இன்று பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். வரவுகள் அதிகரிக்கும். இதனால் உங்களது பொருளாதாரம் இன்று மிகவும் உயர்ந்து காணப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சில மன சங்கடங்கள் இருக்கும், மன கவலைகள் இருக்கும். அமைதியாக இருப்பது நல்லது. இன்று உங்களது பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே அமையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சகல காரியங்களும் நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு கைகூடி வரும். வெளிநாட்டிலிருந்து ஒரு நல்ல தகவல் மற்றும் ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இன்று கிடைக்கப்பெறும். உயர்கல்விகளுக்கான சிறந்த வாய்ப்புகளும் இன்று கூடி வரக்கூடிய நாள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய நிறம் பச்சை. இன்று உங்களது அதிர்ஷ்ட நிறம் 2.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். அதுபோல் முக்கியமாக புதியவர்கள் நமது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி கொண்டு விடவும். இதனால் நமது சேனலில் வரும் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.